வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, லாரன்ஸ் செட்ல வந்து செட்டிங்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம லாரன்ஸோட ஹூக் ரிவீலோட அ ரிவ்யூ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது செட்டிங்ஸ். ஸோ நம்ம எப்போதுமே ஒரு வீடியோ போட்டோம்னா, அதோட செட்டிங்ஸ் அண்ட் அதில் உள்ள எக்ஸ்பிளைன் எல்லாமே ப்ராப்பரா பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு அது மாதிரி தான் செட்டிங்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வர்ற அலாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அ எனக்கு வந்து அ இந்த செட்டுக்கு வந்து gps கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ ஆக்சுவலா வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கிறது வந்து உள்ளேருந்து எடுக்கிறனால ஜிபிஎஸோட அக்யூரசி வந்து கம்மியா இருக்கிறனால அது வந்து சேட்டலைட் பிடிக்கல. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ நமக்கு வந்து சேட்டலைட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்ற அவசியம் இல்ல. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஆன் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சார்ட்ல தான் இருக்கும். இந்த ஸ்க்ரீன்ல தான் இருக்கும். நம்ம ஆன் பண்ணிட்டு அ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணோம்னா, நமக்கு இந்த சார்ட் ஸ்க்ரீன்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரீன்ல இருந்து நம்ம செட்டிங்ஸ் போறதுக்கு ரெண்டு வகையில போலாம். ஒண்ணு வந்து இந்த பேஜ கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த சார்ட்டுக்கு மேல செட்டிங்ஸ் இருக்கா? ஸோ இந்த செட்டிங்ஸ்க்கு மேல போய் என்ட்ரு குடுத்தாலும் உள்ள போகும். அப்படி இல்லைன்னா, நீங்க ஒரு டைம் பவர் பட்டன கிளிக் பண்ணா, உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட் பை பக்கத்துல வந்து செட்டிங்ஸ் இருக்கும். இந்த செட்டிங்ஸ நீங்க கிளிக் பண்ணாலும், உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ்க்குள்ள வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அதில வச்சு நீங்க ஜஸ்ட் என்டர் பண்ணா, உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ்க்குள்ள போயிரும். ஸோ இதில முக்கியமான செட்டிங்ஸ மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். First system. So சிஸ்டம்ல முக்கியமான செட்டிங்ஸ் என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட்டு வந்து லாங்குவேஜ் இருக்கு. ஸோ நம்ம வந்து லாங்குவேஜ் செட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து போர்ட் செட்டிங்ஸ். ஸோ போர்ட் செட்டிங்ஸ்னா, உங்களோட போர்ட்டோட லென்த் என்ன ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆழம் என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அகலம் என்ன, அதோட ஹெயிட் என்ன? ஸோ இந்த மாரி எல்லாத்தையும் நீங்க வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டா, உங்களுக்கு ஸ்பீடுல போம்போது, இந்த போர்ட்டோட ஸ்பீட வச்சு, ஸோ உங்களுக்கு வந்து கரெக்ட்டான இன்ஃபர்மேஷன் குடுக்கும். நார்மலா குடுக்கிறத விட இன்னும் அக்யூரசி கூட இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஆ டிரான்ஸ்டியூசர் வந்து பயன்படுத்தும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ பாகம் இருக்குன்னு கால்குலேட் பண்றதா இருக்கட்டும், இந்த போட் இவ்வளோ ஸ்பீடுல போச்சுன்னா, எந்த நேரத்துக்கு எந்த டைம்ல ரீச் ஆகும்னு சொல்ற எல்லாமே ரொம்பவே அக்யூரசியா இருக்கும். அடுத்து வந்து டெக்ஸ்ட் சைஸ். ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த இருக்கிற பாண்டு. ஸோ இந்த இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற எல்லா எழுத்தும் ஸ்கின் சின்னதா வேணுமா? பெருசா வேணுமா? இன்னும் சின்னது பண்ணோம்னா சின்னதாவும், இல்ல நார்மல் வச்சோம்னா நார்மலாவும். ஓகேங்களா? அடுத்து வந்து பீப் சவுண்ட். அதாவது ஒவ்வொரு பட்டனையும் அழுத்தும்போது உங்களுக்கு ஏதாவது சவுண்ட் வேணும்னா நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து டைம். ஸோ டைம் நம்ம வந்து கரெக்ட்டான டைம் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீன்ல வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, டேட்டும். ஸோ இந்த டேட்டும் வந்து ஒரு முக்கியமான ஆப்ஷன் என்னன்னா, நம்ம பயன்படுத்துற எல்லா ஒரு மெரைன் ஜிபிஎஸ்லயும் டிஃபால்ட்டா சேட்டலைட் வந்து நமக்கு இருக்கிறது டபிள்யூஜிஎஸ் எயிட்டி ஃபோர் தான். ஓகேங்களா? ஸோ அதே டேட்டும் வச்சுக்கிறீங்க. நீங்க வேற ஏதாவது வச்சீங்கன்னா, உங்களுக்கு பொசிஷன் நம்பர்ல வந்து சேஞ்சஸ் ஏற்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, கார்ட் சிஸ்டம். ஸோ இது வந்து டிகிரியே இருக்கட்டும், வேற எதுவும் இருக்க வேண்டாம். ஏன்னா வேற ஒவ்வொன்னும் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது அதோட இன்ஃபர்மேஷன் சேஞ்ச் ஆகும். என்னன்னா, நமக்கு வந்து பொசிஷன் ஃபார்மட் அப்படின்னு சொல்லிட்டு கார்மின் அண்ட் புர்னோல இருக்கும். பட் இதுல வந்து கார்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு குடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிஃபால்ட்டா வர டிகிரியே யூஸ் பண்ணுங்க. அதோட இன்ஃபர்மேஷனே கரெக்ட்டா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து magnetic variation. So magnetic variation ஆட்டோலயே இருக்கட்டும், வேற எதுவும் தேவையில்ல. ஏன்னா மேக்னெட்டிக் வேரியேஷன்னா நமக்கு வந்து நார்த்து, சவுத்து அதாவது வடக்கு, தெற்கு இது வந்து கரெக்ட்டா போறதுக்காக மேக்னெட்டிக் வேரியேஷன் ஆப்ஷன் இருக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் சேட்டலைட் வேணும்னா நீங்க சேட்டலைட் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ சேட்டலைட்ல வந்து எவ்வளோ புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இங்க ஒரு முக்கியமான ஆப்ஷன் என்னன்னா, உங்களுக்கு எப்போதும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க டபிள்யூஏஎஸ். ஏன்னா இந்த ஒரு அ ஆப்ஷன் வந்து என்னன்னா, நமக்கு சேட்டலைட்லயே ரொம்ப அக்யூரசியான ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப மேகமூட்டமா இருக்கும்போதும் இந்த சேட்டலைட்டோட அக்யூரசி தெளிவா இருக்கும். நீங்க எனேபிள் பண்ணாம இருந்தா சேட்டலைட்டோட அக்யூரசி கொஞ்சம் டிஸ் அ கம்மியா இருக்கும். ஓகேங்களா? அந்த ரீசனுக்காக தான். அடுத்து வந்து ரீஸ்டோர் டிஃபால்ட். அதாவது நீங்க ஏதாவது செட்டிங்ஸ் தப்பா பண்ணிட்டீங்க. நான் வந்து கம்ப்ளீட்டா மடு மறுபடியும் எடுத்து வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ரீஸ்டோர் டிஃபால்ட்ல வச்சு ஒரு என்ட்ரி குடுத்தா உங்களுக்கு டோட்டலா வந்து அஞ்சு ஆப்ஷன் வரும். ஒண்ணு வந்து என்னன்னா லோக்கல் செட்டிங் சம்மந்தமானது. அதாவது இதுல உள்ள செட்டு மட்டும் ரீசெட் ஆகணும்னா இத டிக் பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறம் அலாரம் மட்டும் வேணும்னா அலாரம். அடுத்து வே பாயிண்ட் எனக்கு தேவையில்லைன்னா அதையும் டிக் பண்ணீங்கன்னா வே பாயிண்ட் எல்லாம் டெலீட் ஆயிரும். இல்ல எனக்கு லோக்கல் செட்டிங்ஸ் மட்டும் போதும்னா ஃபர்ஸ்ட்டு ரெண்டு எப்போதும் டிஃபால்ட்டாவே, அதாவது நம்ம ஆன் பண்ணும்போது அது டிக் பண்ணி இருக்கும். உங்களுக்கு செட்டிங்ஸ் தானே ரீசெட் பண்ண போறீங்க அப்படின்னு. உங்களுக்கு கம்ப்ளீட்டா எல்லாமே ஆ உங்களுக்கு வந்து ரீசெட் பண்ணணும்னா device registration, trails, waypoint and route எல்லாத்தையுமே நீங்க வச்சுட்டு ஓகே குடுத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரீசெட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அட்வான்ஸ். ஸோ அட்வான்ஸ்ல உங்களுக்கு அந்த லெவல்ல ஒண்ணும் பெரிய ஆப்ஷன்ஸ் இல்ல. அடுத்து வந்து ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன்னு சொல்றது இந்த டிவைஸ நம்ம மொபைல்ல கனெக்ட் பண்ணிட்டு, இந்த டிவைஸ் சம்மந்தமா ஏதாவது சாஃப்ட்வேர் அப்டேட் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்றத பார்க்கலாம். அடுத்து சிஸ்டம தள்ளி நம்ம போனோம்னா, நமக்கு யூனிட்ஸ் முக்கியமான செட்டிங்ஸ் இங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டிஸ்டன்ஸ். அதாவது நம்ம வந்து இங்கேருந்து போற தூரத்த வந்து டிஸ்டன்ஸ் என்னென்ன வைக்கணும்? நாட்டிக்கல் மீட்டரா, கிலோமீட்டரா, மைலேஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு எது தேவையோ நாட்டிக்கல்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், கிலோமீட்டர்னா ரெண்டாவது, மைலேஜ்னா மூணாவது. ஓகேங்களா? ஸோ நம்ம நாட்டிக்கல் மீட்டரே வச்சு நம்ம வந்து என்ட்ரி குடுத்துர்றோம். அடுத்து வந்து டிஸ்டன்ஸோட ஸ்மால். அதாவது அந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு காட்டுறது வந்து ஃபீட்ல காட்டணுமா? மீட்டர்லயா? யார்டுலயா? அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபீட் வைக்கணும்னா நீங்க வந்து ஃபீட்ல வந்து வச்சுக்கிறலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஸ்பீடு. ஸ்பீடு வந்து உங்களுக்கு என்ன கிலோமீட்டர் பெர் ஹவரா? இல்ல அ கிலோமீட்டர் மைலேஜ் பெர் ஹவரா? ஸோ இந்த மாரி எதுனாலும் நீங்க தேவைன்னா, அந்த ஆப்ஷன நீங்க வந்து வச்சுட்டீங்கன்னா, உங்களுக்கு அதுக்கு தக்கன மாறிடும். இப்ப நம்ம வந்து மைலேஜ் எனக்கு வேணும்னா, நான் மைலேஜ் பெர் ஹவர் வந்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து டெப்த் யூனிட் பாகமே இருக்கு. அடுத்து வந்து ஆல்டிட்யூட். ஸோ ஆல்டிட்யூடுன்னு சொல்றது நம்மளுக்கு கடல்ல இருந்து போர்ட்டோட மட்டம் அது வந்து உங்களுக்கு எப்படி காட்டணும்? ஃபீட்டுல காட்டணுமா? இல்ல உங்களுக்கு வந்து மீட்டர்ல காட்டணுமான்னு சொல்றத எடுத்து வச்சுக்கணும். அத தான் வந்து ஆல்டிட்யூட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து வந்து ஹெட்டிங் லைன். ஸோ ஹெட்டிங் லைன்னு சொல்றது உங்களுக்கு தெரியும். பொசிஷன் நம்பர் காட்டுறது. அதாவது ஹெட்டிங் லைன்னு சொல்றது நமக்கே தெரியும். ரெண்டு வகையான யூனிட் இருக்கு. ஒண்ணு வந்து மேக்னெட்டிக் வேரியேஷன் ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் ட்ரூ அப்படின்னு சொல்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? True variation and magnetic variation. So மேக்னெட்டிக்காக எம்ன்னு குடுத்துருக்காங்க. ட்ரூ வேரியேஷனுக்காக டி குடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது நம்ம எப்போதும் மேக்னெட்டிக் வேரியேஷன் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து டெம்பரேச்சர் வந்து ஃபாரன்ஹீட்ல வேணுமா? செல்சியஸ்ல வேணுமான்னு சொல்றது நமக்கு தேவை. ஸோ உங்களுக்கு ஃபாரன்ஹீட்னா நீங்க ஃபாரன்ஹீட்ல வச்சு என்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்க முக்கியமான யூனிட் செட்டிங்ஸ் வந்து முடிஞ்சிருது. ஓகேங்களா? சிஸ்டம் அண்ட் யூனிட்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு முக்கியமான செட்டிங்ஸ் வரும். ஸோ அது ரெண்டையும் நீங்க கீப் அப் பண்ணி நீங்க வந்து கரெக்ட்டா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே, கரெக்ட்டா அந்த செட்டிங்ஸ வந்து நீங்க வந்து தாராளமா எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து செப்பரேட்டா இன்னொரு வீடியோல சார்ட் ரிலேட்டடும், சோனார் ரிலேட்டடும் நம்ம வந்து ஒரு வீடியோ குடுக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ இதில சார்ட் அண்ட் சோனார் இருக்கா? ஸோ அதோட இன்ஃபர்மேஷனா ஒரு தனியா வந்து ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் தர்றேன். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you friends. Bye bye.